வணக்கம். எங்க தலைவர் முகம்தான் எங்களோட பிராண்ட் என்ற தலைப்பில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சியில் பள்ளி மாணவர்கள் விஜயின் முகத்தோற்றத்துடன் மாஸ்க் அணிந்து அசத்தினார்கள். திருவள்ளூர் அடுத்த திருநின்றவூர் நத்தம்பேடு பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கிழக்கு ஒன்றிய இணை செயலாளர் நாகராஜ் ஏற்பாட்டில் கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜய் தலைமையில் உறுப்பினர் சேர்க்கை மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் பிரகாசம் என்கின்ற குட்டி கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கினார். அப்பொழுது எங்க தலைவர் முகம்தான் எங்களோட பிராண்ட் என்ற தலைப்பில் பள்ளி மாணவர்கள் விஜயின் முக தோற்றத்துடன் மாஸ்கை அணிந்து கொண்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பு பெற்றது. அதனைத் தொடர்ந்து 50க்கும் மேற்பட்ட பெண்கள் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் உறுப்பினராக இணைத்துக் கொண்டனர். அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் குட்டி என்கின்ற பிரகாசம் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டு உறுப்பினர் அட்டை வழங்கினார். இறுதியில் ஏழை எளிய பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய துணை செயலாளர் பாக்கம் சசிதரன், திருவள்ளூர் கிழக்கு ஒன்றிய பொருளாளர் மணிகண்டன் கபில், துணை செயலாளர் அறிவழகன், திருவள்ளூர் தெற்கு மாவட்ட பொருளாளர் சாம், மேற்கு ஒன்றிய செயலாளர் காக்கையா ஆனந்த், மாவட்ட இளைஞரணி புஷ் என்கின்ற குணசேகரன், நத்தம்பேடு நிர்வாகி அருண், உசேன்பாய், நாகராஜன், ரமேஷ், கேசவன், பரத், மூர்த்தி, சதீஷ், தினேஷ், மகளிரணி சங்கீதா, கல்பனா, சோஃபி மற்றும் நத்தம்பேடு நிர்வாகிகள் கிழக்கு ஒன்றியம் சார்பாக அனைவரும் இதில் கலந்து கொண்டனர்.